மணமேல்பட்டி சமத்துவ பெரியார் கருப்பையா கோனார் 27-ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், மரக்கன்றுகள், நாட்டு காய்கறி விதைகள் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள மணமேல்பட்டி சமத்துவ பெரியார் பெரி கருப்பையா கோனார் அவர்களின் 27-ஆம் ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு சமத்துவ பெரியாரின் மகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் விவசாயிகள் சங்க செயலாளருமான மணிவண்ணன் ஏற்பாட்டில் மணமேல்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம், வாய்ப்பாடு, ஸ்கேல், மரக்கன்றுகள், நாட்டு காய்கறி விதைகள், மதிய உணவாக சிக்கன் பிரியாணி, பிஸ்கட் ஆகியவற்றை வழங்கினர். கள்ளல் முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் ALM Narayanan தலைமையில் பள்ளி தலைமை ஆசிரியர் நடராஜன் அனைவரையும் வரவேற்றார். பாரதி இலக்கிய கழக தலைவர் ஜெயச்சந்திரன் சமத்துவ பெரியார் பெரி கருப்பையா கோனார் அவர்களின் மற்றும் அவர்களின் மகன்கள் ஆகியோர் செய்து வரும் சமூக சேவைகள் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் குறித்து உரையாற்றினர். நிகழ்ச்சியில் பெரி கருப்பையா கோனார் குடும்பத்தினர், முன்னாள் தோட்டக்கலைத்துறை அலுவலர் நெடுமரம் காசிநாதன், மணமேல்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் Manikka Vasagam, Swaminathan, M Pudur TR Pandiselvam, Thenmanagar SN Raja, Manamelpatti Samiyadi Sathyaseelan மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஆசிரியை ராஜலட்சுமி நன்றி கூறினார். தொடர்ந்து அங்கன்வாடி மையத்தில் உள்ள குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கினர். மணமேல்பட்டி சமத்துவ பெரியார் கருப்பையா கோனார் 27-ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், மரக்கன்றுகள், நாட்டு காய்கறி விதைகள் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள மணமேல்பட்டி சமத்துவ பெரியார் பெரி கருப்பையா கோனார் அவர்களின் 27-ஆம் ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு சமத்துவ பெரியாரின் மகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் விவசாயிகள் சங்க செயலாளருமான மணிவண்ணன் ஏற்பாட்டில் மணமேல்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம், வாய்ப்பாடு, ஸ்கேல், மரக்கன்றுகள், நாட்டு காய்கறி விதைகள், மதிய உணவாக சிக்கன் பிரியாணி, பிஸ்கட் ஆகியவற்றை வழங்கினர். கள்ளல் முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் ALM Narayanan தலைமையில் பள்ளி தலைமை ஆசிரியர் நடராஜன் அனைவரையும் வரவேற்றார். பாரதி இலக்கிய கழக தலைவர் ஜெயச்சந்திரன் சமத்துவ பெரியார் பெரி கருப்பையா கோனார் அவர்களின் மற்றும் அவர்களின் மகன்கள் ஆகியோர் செய்து வரும் சமூக சேவைகள் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் குறித்து உரையாற்றினர். நிகழ்ச்சியில் பெரி கருப்பையா கோனார் குடும்பத்தினர், முன்னாள் தோட்டக்கலைத்துறை அலுவலர் நெடுமரம் காசிநாதன், மணமேல்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் Manikka Vasagam, Swaminathan, M Pudur TR Pandiselvam, Thenmanagar SN Raja, Manamelpatti Samiyadi Sathyaseelan மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஆசிரியை ராஜலட்சுமி நன்றி கூறினார். தொடர்ந்து அங்கன்வாடி மையத்தில் உள்ள குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கினர். மணமேல்பட்டி சமத்துவ பெரியார் கருப்பையா கோனார் 27-ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், மரக்கன்றுகள், நாட்டு காய்கறி விதைகள் வழங்கினர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள மணமேல்பட்டி சமத்துவ பெரியார் பெரி கருப்பையா கோனார் அவர்களின் 27-ம் ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு சமத்துவ பெரியாரின் மகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் விவசாயிகள் சங்க செயலாளருமான மணிவண்ணன் ஏற்பாட்டில் மணமேல்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம்.